வணக்கம். Army Nursing Assistant எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராகிறதுன்னு தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இருக்கிற கொஞ்ச நாட்கள்ல என்னென்ன டாபிக்ஸ்லாம் நீங்க படிச்சா வேலை கிடைக்கிற அளவுக்கு மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்த வருஷம் உங்களுக்கு கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். இந்த எக்ஸாமுக்கு படிக்க முக்கியமான சில டாபிக்ஸ் எல்லாமே லிஸ்ட் பண்ணி நான் சிலபஸ் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃபை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். எப்படி டவுன்லோட் பண்றதுங்கிறத நான் அந்த வீடியோவோட கடைசியில் சொல்லியிருக்கேன். அதை பார்த்து இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு நிறைய ஸ்ட்ராட்டஜி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் ப்ரொசீஜரை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்லேயே உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். ஃபேஸ் டூவில் document verification, physical test and adaptability test மூணையும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஃபேஸ் த்ரீல மெடிக்கல் டெஸ்ட்டை கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் தான். இந்த ரிட்டன் எக்ஸாம்ல நீங்க எடுக்கிற மார்க் தான் உங்களுடைய ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டை கன்சிடர் பண்ணுவாங்க. ஏன்னா இதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. அதனால இதை கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி ரிட்டன் எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ எக்ஸாம் பேட்டர்னை பார்த்துருவோம். இதுல உங்களுக்கு அஞ்சு சப்ஜெக்ட் உண்டு. மேத்தமெட்டிக்ஸ்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, பிசிக்ஸ்ல இருந்து அஞ்சு கொஸ்டின், அடுத்து கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜில இருந்து பதினஞ்சு பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க, ஜென்ரல் நாலேஜ்ல இருந்து பத்து கொஸ்டின். டோட்டலா உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின் இதுல வருது. இதுல ஒரு கொஸ்டின் நீங்க கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்னா நாலு மார்க் கொடுக்காங்க. அப்போ ஐம்பது கொஸ்டினுக்கு டோட்டலா உங்களுக்கு இரநூறு மார்க் இதுல இருக்கு. கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு இந்த ஃபார்மேட்ல தான் இருக்கும். எம்சிக்யூ டைப்ல தான் கேட்பாங்க. அதாவது சாய்ஸஸ் கொடுத்துட்டு அதுல கரெக்டான ஆன்சரை சூஸ் பண்ணணும். இங்கிலீஷ் அண்ட் தமிழ் ரெண்டு லாங்குவேஜ்லுமே கொஸ்டின் பேப்பர் இருக்கும். இது ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். இதுல உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்னு எதுவுமே கிடையாது. அதனால கொஸ்டின் தெரியுதோ இல்லையோ எல்லா கொஸ்டினுக்குமே நீங்க ஆன்சர் பண்ணலாம். இந்த எக்ஸாமுக்கு நீங்க இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வெயிட்டேஜ் ப்ரியாரிட்டி கொடுத்து நம்ம படிக்கணும் அப்படிங்கிறத இதுல பாத்துருவோம். டோட்டலா உங்களுக்கு ஐம்பது கொஸ்டின். இல்ல ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரியாரிட்டி கொடுக்க வேண்டிய சப்ஜெக்ட் சயின்ஸ் தான். சயின்ஸ்ல இருந்தே உங்களுக்கு முப்பத்தஞ்சு கொஸ்டின் வருது. இந்த சயின்ஸை நம்ம மூணா பிரிச்சுக்கலாம், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் பயாலஜி அப்படின்னு. இதுல இருந்தே முப்பத்தஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. அப்போ ஐம்பதுல முப்பத்தஞ்சுனா கிட்டத்தட்ட எழுபது சதவீதம் கொஸ்டின் இதுல இருந்தே வந்துருது. அதனால எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது ப்ரியாரிட்டி கொடுத்து படிக்க வேண்டிய சப்ஜெக்ட் மேத்தமெட்டிக்ஸ். இதுல நம்மளால ஃபுல் மார்க்கே எடுக்க முடியும். அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டினுமே ஆன்சர் பண்ண முடியும். சிலபஸ் ரொம்ப கம்மி தான். இதுக்கு என்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அடுத்து ஃபைனலா உங்களுக்கு கடைசி ப்ரியாரிட்டியா ஜிகே கொடுத்துருக்கேன். ஜிகேல பத்து கொஸ்டின் கேட்டாலும் இதை ஏன் கடைசி ப்ரியாரிட்டி கொடுத்துருக்கேன்னா இதுல சிலபஸ் ரொம்பவே அதிகம். இதனோட சிலபஸை நம்ம செலக்டிவா படிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எல்லாத்தையும் உட்காந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டில் உள்ள டாபிக்ஸும் எப்படி படிக்கணும், என்ன டாபிக்ஸ்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ஜிகே பொறுத்தவரை பத்து கொஸ்டின் கேட்பாங்க. இந்த பத்து கொஸ்டின்ல இப்ப இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சாலும் உங்களால குறைஞ்சது ஒரு ஏழு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். இல்ல எல்லாத்தையும் படிக்க தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தேன். இப்போ இதுதான் டாபிக்ஸ். இந்த டாபிக்ஸ் ஓரியன்டா மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. இப்போ ஹிஸ்டரின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ்த் டு டுவெல்த் வரை உள்ள எல்லா ஹிஸ்டரி புக்ஸையும் உட்காந்து நீங்க படிச்சுக்கிட்டு இருக்க கூடாது. இல்ல என்ன சொல்லியிருக்காங்க, வரலாறு தொடர்பான நிகழ்வுகள் அப்படி சொல்லியிருக்காங்களா? அப்போ இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் மட்டும் தான் கேட்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நான் காமிக்கேன். இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட ஒரு கொஸ்டின். இது ஹிஸ்டரியில இருந்து கேட்டிருக்காங்க. இதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஜாலியன் வாலாபாக் இன்சிடென்ட்டை பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இப்படிதான் இருக்கும் இந்த வரலாறு தொடர்பான நிகழ்வுகள்ல. அதனால முக்கியமான ஈவெண்ட்ஸை மட்டும் படிங்க. அதுவும் மாடர்ன் இந்தியால உள்ள முக்கியமான ஈவெண்ட்ஸை படிங்க. அடுத்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர், இதுல முழுக்க முழுக்க ஸ்டாட்டிக் ஜிகே ரிலேட்டடா தான் கேட்பாங்க. அடுத்து இந்தியன் ஜியோகிராஃபி, இதுல புக் வைஸாவும் கேட்கலாம், ஸ்டாட்டிக் ஜிகேல இருந்தும் கேட்கலாம். இதுல இந்தியன் ரிவர்ஸ் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாபிக். அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் பிளேசஸ் இது ரிலேட்டடா கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டி அப்ரிவேஷன், இது எல்லாமே ஸ்டாட்டிக் ஜிகேல வரக்கூடிய டாபிக்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா the constitution of India, இந்திய அரசியலமைப்புல ஹிஸ்டரி ஆஃப் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன், அதுக்கப்புறம் முக்கியமான சில ஆர்டிகல்ஸ் அமெண்ட்மெண்ட்ஸ் ரிலேட்டடா கேட்பாங்க. இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இதுல எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்திய அரசியலமைப்பு டாபிக்ல இருந்து கவர்னர் ரிலேட்டடா உள்ள ஒரு ஆர்டிகலை கேட்டிருக்காங்க. ஸோ இப்படிதான் உங்களுக்கு இதுல கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸ், ஆர்டிகல்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ஜிகேல ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்னா அது இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ். இதை கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். இதுல கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா பார்க்கும்போது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸா தான் கேட்பாங்க. அதுல ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடா நடந்த recent events, important events, defence ரிலேட்டடா நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாமே இதுல உங்களுக்கு வரும். இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் டாபிக்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயர்லன்னு பாருங்க. இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த சிம்லா ஒப்பந்தத்தை பத்தி கேட்டிருக்காங்க. இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீங்க பாக்குறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆர்மி நர்சிங் அசிஸ்டன்ட் எக்ஸாம்ல நடந்த ஒரு எக்ஸாமோட கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இது கரண்ட் அஃபேர்ஸ் சொன்னீங்க, ஆனா எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை இப்ப ஏன் கேட்டு வச்சிருக்காங்கன்னு நீங்க கேட்கலாம். ஸோ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கும் கேப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம். ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட் தான் இவங்க கேட்பாங்க. ரீசெண்டா நடந்த கரண்ட் ஈவெண்ட்ஸையும் கேட்பாங்க. ஒரு ஈவெண்ட் வந்து சில்வர் ஜூப்ளி ரொம்ப முக்கியமான ஈவெண்ட், இது ஐம்பது வருஷம் இல்ல இருபத்தி அஞ்சு வருஷம் நடக்குது அப்படின்னா அந்த ஈவெண்ட்டை பத்தியும் இந்த இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ் டாபிக்ல வரும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸா நீங்க இந்த மாதிரி தான் படிக்கணும். இப்படி நான் சொன்ன மாதிரி செலக்டிவா படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களால ஏழு கொஸ்டின் மேலேயே நீங்க பண்ண முடியும். அடுத்து மேத்தமெட்டிக்ஸ் டாபிக் அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதுல ஃபுல் மார்க் உங்களால எடுக்க முடியும். அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டின் நம்மளால அட்டன் பண்ண முடியும். நிறைய பேர் மேக்ஸை விட்டுட்டு போயிருந்தாங்க. மேக்ஸை விட்டுறாதீங்க. ஒரு பதினோரு டாபிக்ஸ் தான். ஓகே, இந்த நான் கொடுத்துருக்கேன்னா அந்த பதினோரு டாபிக்ஸ் மட்டும் நீங்க படிச்சாலே போதும். இதுல ஃபுல் மார்க் உங்களால எடுக்க முடியும். ஆர்மியில கொடுத்துருக்க அபிஷியல் சிலபஸ் படி பாத்தீங்கன்னா அதுல நிறைய கொடுத்துருப்பாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாமே தேவையில்லை. ஏன் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா இது டெக்னிக்கல் எக்ஸாம் கூடயும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்ததுனால அதையும் இதையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இந்த டாபிக்ஸ்லாம் படிக்க தேவையில்லை. நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்க இந்த பதினோரு டாபிக்ஸ் மட்டும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுல இருந்தே உங்களுக்கு சம்ஸ் எல்லாமே வந்துடும். இது எல்லாமே எல்லா நர்சிங் அசிஸ்டன்ட் எக்ஸாமோட ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் இதை உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கேன்.
அதனால இதை தாண்டி வேற எதுவும் கொஸ்டின் உங்களுக்கு வரப்போறது கிடையாது. இல்லை மேக்ஸ் எனக்கு வந்து சுத்தமாக வராது அப்படின்னு இருக்கிறவங்க குறைஞ்சது ஒரு மூணு கொஸ்டினாவது அட்டன் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஈஸியாக தான் இருக்கும் இந்த டாபிக்ஸ் எல்லாமே. அதாவது ஒரு சப்ஜெக்ட்ல நீங்க கம்மியாக மார்க் டார்கெட் பண்ணுறீங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்ல அதை காம்பன்சேட் பண்ற மாதிரி மார்க் எடுத்துக்கோங்க. அடுத்து சயின்ஸ்ல பிசிக்ஸ் சப்ஜெக்ட். ஓகே, இதுல அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. இதுல ஃபுல் மார்க்கே நம்மளால எடுக்க முடியும். அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டின் அட்டன் பண்ண முடியும். பட் ப்ராக்டிக்கலா ஒரு நாலு கொஸ்டின் மேல அட்டன் பண்ற மாதிரி நீங்க டார்கெட் வச்சுக்கோங்க. நாலு கொஸ்டின் மேல கண்டிப்பா உங்களால அட்டன் பண்ண முடியும். பட் நீங்க வந்து செலக்டிவா படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கக்கூடாது. இதுல அஞ்சு கொஸ்டின் தான். என்னென்ன டாபிக்ஸ்லாம் வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கணும்னு பாத்தீங்கன்னா யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட், இதுல இருந்து உங்களுக்கு அதிகமான கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து Newton's laws of motion, Newton first law, second law, third law, அதனுடைய பிரின்சிபல்ஸ், அதுக்கப்புறம் அது எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்றாங்க, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் உங்களுக்கு இதுல கேட்காங்க. ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான டாபிக். அடுத்து அப்ளைடு பிசிக்ஸ்ல இருந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அப்ளைடு பிசிக்ஸ்னா அதுல மெயினா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ரிலேட்டடா தான் கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ பேரோமீட்டர் சம்பந்தமா கேட்பாங்க, இதனுடைய ஒர்க்கிங் பிரின்சிபல்ஸ் என்ன, என்னென்ன பார்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத. அடுத்து இந்த பேரோமீட்டர் நீங்க படிச்சீங்கனாலே ப்ரெஷர் ரிலேட்டடாகவும் நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ ஒரு சாப்டர் படிக்கீங்க அப்படின்னா அதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்துருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சவுண்ட்ஸ் அண்ட் லைட்ஸ் அப்படின்னு ஒரு சாப்டர் இருக்கும் உங்க டென்த் என்சிஆர்டி புக்ல. அதை நீங்க படிக்கும் போது எப்படி படிக்கணும்னா இதுல உள்ள எல்லாத்தையும் உட்காந்து படிக்கணும்னு தேவையில்லை. இந்த சிலபஸ் ஓரியன்டா என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸா படிக்கிறதா போதும். இதுல சவுண்ட்ஸ்ல இருந்து உங்களுக்கு சவுண்ட் வேவ்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இதுல உள்ளதை செலக்டிவா படிச்சா போதும். இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சாலே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து லைட்ஸ் டாபிக் நீங்க படிக்கும் போது, ஒளிகள் படிக்கும் போது ரெஃப்ளெக்ஷன் அண்ட் ரிஃப்ராக்ஷனை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அடுத்து ஸ்பெரிக்கல் மிரர்ஸ் அண்ட் லென்சஸை ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்படி ஒவ்வொரு சாப்டரா நம்ம படிக்கும் போதே அதுல என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்கோ அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிச்சாலே சிலபஸை நீங்க ஃபுல்லா கவர் பண்ணிடலாம். இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல உங்களுக்கு பிசிக்ஸ் சப்ஜெக்ட்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். இதுல மின் தூண்டலுக்கான பரிமாண வாய்ப்பாடுன்னு கேட்டிருக்காங்களா? இது எந்த டாபிக்? யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட்ல உள்ள டாபிக். இது லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல என்சிஆர்டி புக்ல நீங்க பார்க்கலாம். இதுல எல்லாத்தையும் உட்காந்து படிக்கணும்னு தேவையில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எங்க வரும் உங்களுக்கு? Dimensional of physical quantity and dimensional formula and dimensional equation, இந்த ரெண்டு டாபிக்கை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி படிச்சாலே இதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணலாம். இந்த ரெண்டு டாபிக்ல இருந்தா அதிகமான கொஸ்டின்ஸே உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இந்த டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி வருது and derivation sum. Okay, so இதுல பிசிக்ஸை பொறுத்தவரை அஞ்சு கொஸ்டின்ல நாலு வந்து உங்களுக்கு பேசிக் கான்செப்ட்ல இருந்தே கொஸ்டின் வந்துடும். மீதி உள்ள ஒரு கொஸ்டின் இந்த மாதிரி டெரிவேஷன் இல்லை ஏதாவது ஃபார்முலா கொடுத்து அதுல சம் சால்வ் பண்றது இந்த மாதிரி வரும். அடுத்து கெமிஸ்ட்ரி சப்ஜெக்ட், இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட கேட்காங்க. அப்போ ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், அதிகமான கொஸ்டின்ஸ் கேட்காங்க. இதுல இப்ப இருந்து நீங்க படிக்க ஆரம்பிச்சாலும் உங்களால குறைஞ்சது ஒரு பன்னெண்டு கொஸ்டின் மேல அட்டன் பண்ண முடியும். அதனால உங்களுடைய டார்கெட்டு குறைஞ்சது பன்னெண்டு கொஸ்டின் மேல அட்டன் பண்ணணும்னு நினைச்சு இதுக்கு படிங்க. இதுல எல்லா டாபிக்ஸுமே நீங்க பேசிக் கான்செப்டை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆன்சர் பண்ணிடலாம். இதுல ரொம்ப முக்கியமா அதிகமான கேள்விகள் ஆசிட் பேசஸ் அண்ட் சால்ட்ஸ், அதுலயும் நியூட்ரல் ரியாக்ஷன்ஸ் சம்பந்தமான கொஸ்டின்ஸ் அதிகமா கேட்காங்க. அதுக்கப்புறம் பீரியாடிக் எலமெண்ட்ஸ்ல இருந்து தனிம அட்டவணையில இருந்து அதிகமான கேள்விகள் வருது. அதுவும் மாடர்ன் பீரியாடிக் டேபிள்ல இருந்து அதிகமான கொஸ்டின்ஸ் வருது. இதுல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னு. இது எந்த டாபிக்ல இருந்து கேட்டிருக்காங்கன்னா தனிம அட்டவணையில இருந்து தான் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் கெமிஸ்ட்ரில இருந்து கொஸ்டின்ஸ் கேட்காங்க.
அடுத்து பயாலஜி சப்ஜெக்ட் உயிரியல், இதுல இருந்து பதினஞ்சு கொஸ்டின் கேட்காங்க. அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு எப்படி கொடுக்கீங்களோ அதே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இதுலேயும் உங்களால் பன்னெண்டு கொஸ்டின் கிட்ட உங்களால் அட்டன் பண்ண முடியும். சயின்ஸ்லேயே அதிக சிலபஸ் உள்ள டாபிக்ஸ்னா அது பயாலஜி தான். ஸோ பயாலஜியில் கொஞ்சம் செலக்டிவாகவே நீங்கள் படிக்க பாருங்க. ஸோ பயாலஜியில் நோய்கள் சம்மந்தமாக, டிசீசஸ் சம்மந்தமாக அதிகமான கேள்விகள் வருது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஹியூமன் அனாட்டமி, அதாவது ஹியூமன் உடம்புல உள்ள சிஸ்டம் சம்மந்தமாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு lymphatic system, cardiovascular system and respiratory system, இந்த மாதிரி சிஸ்டம்லாம் ரொம்ப முக்கியமாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. இதுல இருந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வருது. என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் திரும்பவும் சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ரீகால் பண்ணியிருந்தேன். ஃபிசிக்ஸில் உங்களால் குறைஞ்சது நாலு கொஸ்டின் மேலேயாவது அட்டன் பண்ண முடியும் அஞ்சு கொஸ்டினில். அடுத்து கெமிஸ்ட்ரியில் பன்னெண்டு கொஸ்டின் மேலே டார்கெட் பண்ணுங்கள். பயாலஜிலையும் பதினஞ்சுக்கு பன்னெண்டு கொஸ்டின் மேலே நீங்கள் டார்கெட் பண்ணுங்கள். மேத்தமெட்டிக்ஸில் விட்டுறாதீங்க, ஃபுல் மார்க் நம்ம எடுக்கணும், ஃபுல் கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஜிகே பொறுத்தவரை குறைஞ்சது ஒரு ஏழு கொஸ்டின் மேலே ட்ரை டார்கெட் பண்ணுங்கள் பத்து கொஸ்டினுக்கு. ஸோ இதெல்லாம் டோட்டலாக பார்க்கும்போது உங்களால் குறைஞ்சது ஒரு நாற்பது கொஸ்டின் மேலேயே அட்டன் பண்ண முடியும். இந்த நர்சிங் அசிஸ்டன்ட் எக்ஸாம் படிக்கிறதுக்கு உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா நம்மளுடைய ஆல் இன் ஒன் டிஃபென்ஸ் கோர்ஸ்லேயே எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணி சாப்டர் வைஸாக உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோஸாக கொடுத்துருக்கோம். இதில் உள்ளதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணாலே போதும், ஃபுல் சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஏன்னா எல்லாமே ஸ்ட்ரக்சராக உங்களுக்கு டாபிக் வைஸாக இருக்கும். இந்த கோர்ஸோட ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். கோர்ஸ் பற்றின டீட்டெயில் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இல்லை மேலும் டீட்டெயில் வேணும்னு தெரிஞ்சுக்கிடுவாங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு கோர்ஸ் பற்றின ஃபுல் டீட்டெயிலும் அனுப்புவாங்க, அதில் பார்த்துட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கோர்ஸில் உங்களுக்கு என்னென்ன மெட்டீரியல்லாம் இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு டாபிக் வைஸாக வீடியோஸ் கொடுத்துருக்கோம். கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸ்லாம் பார்த்து அதனுடைய கான்செப்ட் எல்லாம் நீங்கள் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி study material, previous year question paper, அதுக்கப்புறம் டெஸ்ட் பேட்ச், இது எல்லாமே இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இந்த ரெண்டு லாங்குவேஜ்லுமே நான் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். வீடியோஸ் பார்த்து கான்செப்ட் எல்லாம் புரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க, இதுவே போதும். வேற எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் புக் வாங்கி படிக்கணும்லாம் தேவையில்லை. ஃபுல் சிலபஸையும் நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் தமிழில் உங்களுக்கு எங்கேயுமே அவைலபிளாக இருக்காது. ஆர்மி நர்சிங் அசிஸ்டன்ட்டுக்கு உங்களுக்கு தமிழில் நம்ம ரொம்ப எஃபோர்ட் போட்டு இது ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ் மீடியத்தில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இந்த சான்ஸை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வருஷம் எவ்வளோ மார்க் எடுத்தால் வேலை கிடைக்கும், கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு போட்டி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதுனவங்களுக்கு ஏப்ரல் ஒன்னில் தான் ரிசல்ட் வந்தது. அதில் மொத்தம் முப்பத்தி மூணு பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது அதனுடைய மெரிட் லிஸ்ட் தான். மொத்தமே நர்சிங் அசிஸ்டன்ட்ல ஜெட்ஆர்ஓ சென்னையில் முப்பத்தி மூணு பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் உங்க கூட போட்டின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, புதுச்சேரியை சேர்ந்தவங்க உங்க கூட போட்டி போடுவாங்க. நிறைய பேர் தான் அப்ளை பண்ணுவாங்க. இதில் எவ்வளோ கட் ஆஃப் வந்திருக்கு அப்படின்லாம் அஃபிஷியலாக எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் லாஸ்ட் டைமு ஐம்பது கொஸ்டின்ல முப்பத்தெட்டு கொஸ்டின் மேலே அட்டன் பண்ணவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும் உங்களுக்கு வேகன்சி இதே அளவில் தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஒரு முப்பத்தி மூணு வேகன்சினே வச்சுக்கோங்க.
முப்பத்தி மூணு வேகன்சினா மொதல் முப்பத்தி மூணு மார்க்குள்ள வர்றவங்களுக்கு மட்டும்தான் வேலை. அதனால ரிட்டன் எக்ஸாம்ல நம்ம எந்த அளவுக்கு மார்க் அதிகமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க மார்க்கை எடுக்க பாருங்க. இந்த வாட்டி உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. ஸோ அதனால ஒரு நாற்பது கொஸ்டின் மேலேயாவது நீங்க அட்டன் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. நாற்பது கொஸ்டின் மேலே அட்டன் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் நான் சொல்றது எந்த அளவுக்கு மார்க் அதிகமாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மார்க்கை அதிகமாக நீங்க எடுக்க பாருங்க. அடுத்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நெகட்டிவ் மார்க் இதுல கிடையாது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா கொஸ்டினுமே நீங்க அட்டன் பண்ணலாம். எந்த கொஸ்டினுமே நீங்க விட்டுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே டைம் இருக்கும். ஐம்பது கொஸ்டினுக்கு அறுபது நிமிஷம் தருவாங்க. ஸோ எல்லா கொஸ்டினுமே நம்ம பொறுமையாக அட்டன் பண்ணலாம். சிலபஸ் பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்றதுன்னு பார்க்கலாம். இதுல முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை டவுன்லோட் பண்றதுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு என்ஏ அப்படின்னு மட்டும் டைப் பண்ணி மெசேஜ் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு இந்த சிலபஸை பிடிஎஃபாவே அனுப்பி விட்டுருவாங்க வாட்ஸ்அப்ல. வேற எதுவும் இந்த எக்ஸாம் சம்பந்தமா உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அடுத்து இது ரிலேட்டடா எதுவும் வீடியோ போடணும்னாலும் நீங்க கமெண்ட்ல கேளுங்க. நான் நிறைய பேர் கேட்கும் போது அது ரிலேட்டடா நான் உங்களுக்கு வீடியோ பண்றேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுனாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி டிஃபென்ஸ் எக்ஸாம்ஸ் ரிலேட்டடா இன்னும் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.